கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இரு மனமுள்ளவன். இரு மனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். யாக்கோபு ஒன்று எட்டு. தேனி ஒன்று ஒரு பானையில் தேன் இருப்பதை கண்டுபிடித்தது. இதிலே பருகி மகிழ்ந்தால் என்ன? ஏன் நாம் ஒவ்வொரு மலராக பறந்து சென்று அங்கு சிறிதளவாய் கிடைக்கும் தேனை சேகரிக்க வேண்டும் என்று எண்ணியதாம். அவ்வாறே அந்த தேனை பருக ஆரம்பித்தது. தொடர்ந்து அங்கேயே இருந்து தேனை திருப்தியாக சாப்பிட்டது. பின்னர் அவ்விடத்திலிருந்து பறந்து செல்ல முயற்சி செய்தது. ஆனால் அந்த இடத்திலிருந்து பறந்து செல்ல அதனால் முடியவில்லை. ஏனெனில் அதன் இறக்கைகள் மற்றும் அதன் கால்கள் பசை போன்ற தன்மை கொண்ட அந்த தேனில் ஒட்டி கொண்டன. எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த இடத்திலிருந்து பறந்து செல்ல முடியாமல் அந்த தேனிலே விழுந்து மரித்து போனதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் உலகத்திற்கும் ஆண்டவருக்கும் என்று இரண்டு மனமுடையவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் உலக மாயையில், உலக சிற்றின்பத்தில், உலக நேரத்தில் மூழ்கி அதன் இன்பத்தை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் அந்த தேனியை போன்று ஒரு பரிதாபமான முடிவை தான் அடைவார்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே நாம் எச்சரிப்பு அடைந்தவர்களாய் விழித்திருந்து ஆண்டவரின் அண்டையில் கிட்டி சேர்வோம். இரண்டு நினைவுகளாய் நாம் குந்தி குந்தி நினையாமல் நமது இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலையினாலும் பாரமடையாத படிக்கும், நீங்கள் நிலையாத நேரத்தில் உங்கள் மேல் அந்த நாள் வராத படிக்கும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று ஆண்டவர் அந்த எச்சரிப்பை நம் மத்தியில் கூறுகிறார். அதை கருத்தில் கொண்டவர்களாய் நாம் எச்சரிக்கையுடன் செயல்படுவோம். ஏனென்றால் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து ஒருவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்யக்கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் தேவனுக்கும் ஊழியம் செய்வேன், உலக காரியங்களிலும் எண்ணத்தை செலுத்துவேன் என்றால் அந்த தேனியின் பரிதாப நிலைதான் நம்மையும் ஆட்கொள்கிறதாய் இருக்கிறது. ஆகவே தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய நினைத்தால் கர்த்தர் தம்மிடம் ஒப்புவித்த பணியின் வேகம் தடைப்பட்டு போய்விடும். அந்த பணியின் தரம் குறைந்து போனதாய் மாறுகிறது. அதை முழுமையாய் நிறைவேற்ற முடியாது. ஆண்டவருக்கென்று உண்மையும் உத்தமமாய் பணி செய்ய முடியாது. இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கும்போது ஒரு நிர்பந்த நிலையில் நாம் காணப்படுவோம். வேதத்தில் கூட இருமனமுள்ள லோத்தின் மனைவியின் சம்பவம் நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாக மாறிய ஒரு பரிதாப நிலை ஏற்பட நமக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு பார்க்காதபடி நாம் முன்னோக்கி செல்லவும், உலகத்தின் சிற்றின்பங்களில் மாய வலைகளில் சிக்கி நாம் சின்னா பின்னமாய் மாறாதபடிக்கு ஆண்டவரை நோக்கி கலப்பையில் கை வைத்த பின்பு பின்னிட்டு உலகத்தை பார்க்காமல் நாம் முன்னோக்கி செல்வோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த நாளின் நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் இரண்டு மனமுள்ளவர்களாய் உலகத்தின் மீது எங்கள் நோக்கத்தை வைக்காமல் ஆண்டவரே, ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உம்மையே நோக்கி உமக்கென்று நாங்கள் அடியெடுத்து வைத்து செயல்பட கிருபை தாரும். உலக தேன் போன்ற உலக இன்பத்தில் சிக்கி அந்த தேனியைப் போல மரித்து விடாதபடி ஆண்டவரே எங்களை பாதுகாத்து கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.